இந்த படிப்புன்றது ஒரு ப்ரெஷர். வெறும் மொபைல் ஃபோன் மட்டும் விழிப்புணர்வாக நடத்துக்கணும்னு அப்படி முடியாது. டெய்லி ஒரு தோராயமாக 24லேருந்து 25 இளைஞர் 25 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த மார்க் நோக்கியே வாழ்கிற இந்த கல்வி நாம் மாற்றலைன்னா இந்த தற்கொலை தடுத்த முடியாது. இந்த ஈஷா வித்யான்ற ஒரு கல்வி பள்ளிக்கூடங்களை ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்கே இருக்கிறவங்கள தோராயமாக ஒரு 40% மேலே இதே முதல் தலைமுறை ஸ்கூலுக்கு போயிருக்குது. 9,000 குழந்தை டோட்டலாக ஸ்காலர்ஷிப்பில் இருக்கிறாங்க.
இப்ப இளைஞர்கள் மத்தியில என்ன பிரச்சனை அவங்களுக்கு வந்து அதிகமா மேஜரா இருக்கு, அதை தீர்வு பண்றதுக்கு என்ன அவங்க இளைஞர்கள் சந்திக்கக்கூடிய மேஜர் பிரச்சனை?
இப்போது நமக்கு லட்சக்கணக்கில் கேள்வி வந்திருக்குது. இப்போது நாம் இந்த கேம்பெயின் ஆகஸ்ட் 20ஆம் தேதி ஆரம்பித்தோம். அதுலேருந்து இதுவரைக்கும் லட்சக்கணக்கில் கேள்வி வந்திருக்குது. இது எல்லாமே நாம் ப்ராசஸ் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குதுன்னு ஒன்று முக்கியமான விஷயம்னா, இந்த படிப்புன்றது ஒரு ப்ரெஷர். அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று, இந்த போதைப் பொருள் இதில் ரொம்ப ஈடுபாடு ரொம்ப பேருக்கு இருக்குது. அதில் கஷ்டப்படுறாங்க. சில பேர் அதை இதை பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி வீட்டில் சிக்கிட்டு தாய் தந்தை கூட ஒரு கலவரம் நடக்குது. அந்த ப்ராப்ளம்ஸில் இருக்கிறாங்க. இப்போது இளைஞர், இப்போ ஆண்கள் பெண்கள் எல்லாமே கூட இருக்கிறதுனால அந்த ரிலேஷன்ஷிப்ஸு அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது. முக்கியமாக இந்த ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. ரொம்ப ஒரு ஸ்மால் மார்ஜின் மட்டும்தான். இது ஒன்றும் எனக்கு ஒன்றும் கஷ்டமாக இருக்கிறது என்னன்னா, இதில் ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் நாட்டை பற்றி என்ன நடக்குது, நாடு எப்படி இருக்கணும் என்னன்ற எண்ணங்கள் வந்தவங்க ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் தான் இருக்காங்க. ஒரு 10-15% இருக்கலாம். மித்தவங்க எல்லாமே அவர் பர்சனல் ப்ராப்ளமே உலகத்து முழுக்கமாக ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தெரியுது அவருக்கு.
நமஸ்காரம் குருஜி. இப்போ வந்து நம்ம நாட்டுல வந்து இளைஞர்கள் எல்லாமே வந்து இந்த மொபைல் போன்ல தான் அதனுடைய தாக்கத்துல அதிகமா இருக்காங்க. அவங்களை எந்த வழியில நம்ம மீட்டு கொண்டு வர முடியுங்கிறத தான்.
இந்த ஒரு கேள்வியும் ரொம்ப வந்தே இருக்குது. இப்போ இவர் கேட்ட கேள்வி எல்லாரும் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போது என்னுடைய அனுபவத்தில் நாமெல்லாம் வளரப்போ மட்டும் இல்லை, நாம் இந்த வேலை பண்ணுறப்ப கூட நமக்கு மொபைல் ஃபோனு இல்லை. அந்த கருப்பு ஃபோனில் போய் இப்படி நான் 100 கால் பண்ணணுன்னா கையெல்லாம் வலி வந்துடும். அப்படி ஃபோனு. இப்போ நாம் நினச்சாலே ஃபோன் பண்ணுது நமக்கு. இந்த மாதிரி நமக்கு ஒரு சௌரியம் வந்தப்போ அது நல்லபடியாக உபயோகப்படுத்துறதுக்கு கற்றுக்கணும். ஆனால் நிறைய பேருக்கு மொபைல் ஃபோனுன்றது அவர் மூளைக்கு மேலே முக்கியமானதாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்குது.
இதுக்கு காரணம் என்னென்னா மொபைல் ஃபோன் இல்லை, டெக்னாலஜி இல்லை. முக்கியமானது நமக்குள்ள கட்டாயமாக செயல்படுற ஒரு தன்மை இருக்குது, விழிப்புணர்வாக செயல்படுற தன்மை இல்லை. இதனால் வெறும் மொபைல் ஃபோன் மட்டும் விழிப்புணர்வாக நடத்தக்கணும்னு அப்படி முடியாது. வாழ்க்கையே விழிப்புணர்வாக நடத்தினதான் மொபைல் ஃபோனு கூட நாம் அந்த மாதிரி எந்த அளவுக்கு தேவையோ நம்ம நன்மைக்கு தேவையான மாதிரி நாம் உபயோகப்படுத்துவோம். இப்போது நம்ம நன்மைக்கு எதிர்முறையாக உபயோகப்படுத்துகிற ஒரு தன்மை நமக்கு வந்திருக்குது. இது எல்லா நிலையிலும் இருக்குது. சாப்பிட்ட ஆரம்பிச்சா எப்போ நிறுத்தணும்னு தெரியல, குடிக்க ஆரம்பித்தா எப்போ நிறுத்தணும்னு தெரியல, எது செய்ய ஆரம்பித்தாலும் கட்டாயப்பட்டு செயல்படுற ஒரு தன்மை இருக்குது. இந்த கம்பல்சிவாக செயல் பண்ணுற ஒரு தன்மை நாம் மாற்றலைன்னா மொபைல் ஃபோன் மட்டும் எடுக்கிறது வாய்ப்பில்லை.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இளைஞர்கள் தற்கொலைன்றது வந்து அதிகரிச்சுட்டே போகுது. உங்களுடைய அந்த பயணம் அந்த இளைஞர்களுடைய தற்கொலையை தடுத்து நிறுத்துறதுக்கு எந்த வகையில உதவியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். என்னென்னா, I'm saying it's a very painful situation in the country. வருத்தமான ஒரு நிகழ்ச்சி நம்ம நாட்டில். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா டெய்லி ஒரு தோராயமாக 24லேருந்து 25 இளைஞர் 25 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க நம்ம நாட்டில். இந்த 2016 2015 தோராயமாக 18,000 இளைஞர் தற்கொலை பண்ணாங்க. அதில் 7,600 பேர் 15 வயசுக்கு கீழே இருக்கிறாங்க. 15 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தை தற்கொலை பண்ணிக்கணுன்னா நாம் ஏதோ அடிப்படையாக தப்பாக பண்ணியிருக்கிறோம் சமூகத்தில்ன்றது நாம் புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ சில விஷயம் மட்டும்தான் ஏதோ ரிலேஷன்ஷிப்ஸ்னாலே பேரண்ட்ஸ்னாலே நடந்தது. மித்தது எல்லாமே எஜுகேஷன் ப்ரெஷர்னாலே தான் நடக்குது. இதனால நாம் இந்த மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு எஜுகேஷன் பாலிசி தயார் பண்ணி இப்போ கொடுத்துருக்குறோம். இதில் முக்கியமான தன்மை என்னன்னா, இந்த மாதிரி அப்போவே பல நாட்களில் இருக்குது. நம்ம நாட்டில் எல்லாருக்கும் அகாடமிக் எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நாம் எல்லாருக்கும் அகாடமிக் எஜுகேஷன் பண்ணுற திறமை இல்லை, மனநிலையே அப்படி இருக்காது. ஆனால் எல்லாருமே யூனிவர்சிட்டிக்கு போகணுன்ற மாதிரி இருக்குது. இப்போ நாம் இப்போ இந்த ஜெர்மனியில் இப்படி பார்த்தீங்கன்னா 10 வயசில் எவாலுவேட் பண்ணுறாங்க, யார் அகாடமிக் போக முடியும், யார் ஜாப் ஓரியன்ட் எடுக்கணும், யார் வேறு ஸ்போர்ட்ஸ் எடுக்கணும், யார் மித்த விதமான ட்ரைனிங்ஸ் எடுக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால எல்லா செயலுக்கு தேவையான மக்களும் அவர் நாட்டில் இருப்பாங்க. நமக்கு எல்லாரும் கிராஜுவேட் தான், எந்த வேலையும் தெரியாது கையில். என்னத்துக்குன்னா ஒரு எலக்ட்ரீஷியன் இல்லை, ஒரு கார்பெண்டர் இல்லை, ஒன்றும் இல்லை நம்மக்கிட்ட.
இது நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி தொழில் எல்லாமே ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்குது. என்னத்துக்குன்னா ட்ரைனிங் இல்லை. இந்த மாதிரி நாம் இப்போது இது ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கிறோம். அதை வச்சு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் பண்ணாங்க. என்னென்னா, நம்ம பள்ளிக்கூடத்தில் எவ்வளோ நேரம் இருக்குதோ அதில் 50% டைம் மட்டும் தான் அகாடமிக்ஸ் நடக்கணும், மித்த டைமில் ஸ்போர்ட்ஸு, ஆர்ட்டு, மியூசிக்கு, வேறு ஸ்கில்ஸ் நடக்கணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் அது உண்மையாகணும்னா இன்னும் ரொம்ப வருஷம் ஆகும். என்னத்துக்குன்னா அதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே ஸ்கூல்ஸில் உருவாக்குனதா இது முடியும். ஆனால் இப்போ அந்த நோக்கம் ஆனால் வந்திருக்குது. இது ரொம்ப முக்கியமான. இந்த தற்கொலை தடுத்தணுன்னா இந்த மார்க் நோக்கியே வாழ்கிற இந்த கல்வி நாம் மாற்றலைன்னா இந்த தற்கொலையை தடுத்த முடியாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் நாம் பண்ணணும். என்னத்துக்குன்னா குழந்தை தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா சமூகத்தில் ஏதோ ஒன்று அடிப்படையான தப்பு இருக்குது தானே.
ஐயா, இந்த குழந்தை வளர்ப்புல பெற்றோருக்கு என்ன சொல்றீங்க? அதுல ஏதாவது மாற்றம்?
அதை நீங்கள் சொல்ல முடியுமா அவர் வீட்டில் என்ன பண்ணுறாங்களோ? அது
சார், கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு நிறைய தடுமாற்றங்கள்லாம் இருக்கு. நீங்க போறது வந்து நகரங்கள்ல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்லாம் போறேன்னு சொல்லியிருக்கீங்க. இதே கிராமப்புறத்துல இருக்கிற மாணவர்களுக்காக என்னென்ன முன்னேற்பாடுகள் எடுக்க இருக்கிறீங்க? அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான வழிகள் இருக்கா? அவங்களை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கா?
தமிழ்நாட்டில் கிராமங்களில் நாம் இந்த ஈஷா வித்யான்ற ஒரு கல்வி பள்ளிக்கூடங்களை ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்க்கணும். நான் சொல்கிறது வச்சு ஒன்றும் எழுத வேண்டாம், நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் நகரங்களில் ஒரு நல்ல ஸ்கூலில் எந்த லெவலில் எஜுகேஷன் நடக்குதோ அதே லெவலில் நடக்குது. இங்கே இருக்கிறவங்கள தோராயமாக ஒரு 40% மேலே இதே முதல் தலைமுறை ஸ்கூலுக்கு போயிருக்குது. அந்த மாதிரி பீப்புள் நார்மலாக லேபரு, டெய்லி லேபரு இந்த மாதிரி குழந்தை. பட் நீங்கள் அங்கே போய் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தமிழ் இருந்தாலும் இங்கிலீஷ் இருந்தாலும் ரொம்ப சுலபமாக சின்ன குழந்தையே பேசிக்கிறாங்க. எல்லாமே இந்த மாதிரி எஜுகேஷன் இருக்குது. இதுக்கு அடிப்படை என்னன்னா உலகம் முழுக்கமாக நாம் இந்த சப்போர்ட் கொண்டு வந்திருக்கோம். இந்த குழந்தை எல்லாமே டோட்டலாக ஒரு தோராயமாக ஒரு what you say 9,000 9,000 குழந்தை டோட்டலாக ஸ்காலர்ஷிப்பில் இருக்கிறாங்க. நாம் உலகம் முழுக்கமாக ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு குழந்தை அடாப்ட் பண்ணிக்கிற மாதிரி பண்ணி ஒரு 9,000 குழந்தைக்கு இப்படி எஜுகேஷன் நடக்குது. அது இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல் அடாப்ட் பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு 400 ஸ்கூல், 460 ஸ்கூல்ஸ் ஏதோ அடாப்ட் பண்ணியிருக்கிறோம். ஆந்திர பிரதேஷில் ஒரு 4500 ஸ்கூல் அடாப்ட் பண்ணியிருக்கிறோம்.
இந்த அடாப்ட் பண்ணி அங்கே எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். இந்த கிராமத்தில் ஹை ஸ்கூல் 12th standard வரைக்கும் தான் அதிகமாக குழந்தை இருக்கிறாங்க. மித்தவங்க எல்லாம் காலேஜ் போகணுன்னா எப்படியும் நகரங்களுக்கு தான் வர்றாங்க. அந்த முயற்சி நடந்திருக்குது. இந்த முயற்சி எல்லாமே நம்ம தனிப்பட்ட ஒரு ஃபவுண்டேஷனில் பண்ணால் நாம் ஏதோ ஒரு அளவுக்கு தான் பண்ண முடியும். இது அரசாங்கத்திலேயே கொண்டு வந்ததா இது முழுமையாக ஒரு மாற்றம் வரும். அந்த முயற்சிக்காக தான் இப்போ எஜுகேஷன் பாலிசி எழுதியிருக்கிறோம். எப்படி நாம் இந்த நதிகளுக்காக ஒரு பாலிசி எழுத மாதிரி இப்போ எஜுகேஷன் பாலிசி எழுத ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதுக்கு ஒரு சாம்பிள் மாடல் நம்ம அனுப்பியிருக்கிறோம். அது பார்த்து ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் மினிஸ்ட்ரியில் அவர் இது நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ டீட்டெயில் ஒர்க் பண்ணுறதுக்கு வேலை நடந்திருக்குது. இந்த வேலை ஆகும் 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகும் அதை தயார் பண்ணணுன்னால.